எலெக்ஷன் அறிவிச்சதுலேருந்தே, அதாவது தேர்தல் பரப்புரை அப்படின்றதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூட, அதாவது எலெக்ஷன்லாம் வந்து வின் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஒரு அரசு அமைப்பாங்க. அந்த அரசு அமைஞ்சதுக்கப்புறம் கூட அரசு அலுவலகங்கள் திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்காக இருக்கும். பட் ஆனால் இந்த தேர்தல் பரப்புரை அப்படின்றது காலையில் 7 மணிக்கெலாம் எப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. சூப்பராக போயிட்டு இருக்கு தேர்தல் பரப்புரை. ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராக இருங்க. போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். Always welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது தேர்தல் பரப்புரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பரப்புரை அதாவது என்ன சொல்றது, பிரச்சாரம் பண்றதுக்கு வரவங்க சில முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம சில குறிப்பிட்ட காலத்துல வந்து ரிப்பீட்டடா நோட் பண்ணலாம். என்ன தெரியுமா? அதாவது வாக்கு சேகரிக்க வரவங்க ஒரு காய்கறி கடையில போனா அந்த காய்கறி கடையில நின்று காய்கறி சேல்ஸ் பண்ற மாதிரியும், ஒரு வடை கடைக்கு போனா வடை தட்டி போட்டு அதை சேல்ஸ் பண்ற மாதிரியும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு ஹோட்டல் போனா அங்க தோசை சுட்டு தர மாதிரியும், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. பட் இந்த மாதிரி பண்ற வேட்பாளர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தொகுதி பக்கம் போவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இது நம்ம ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரா இருந்தாலும் சரி, அதுவும் இல்லாம இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த தேர்தல் நாள் அன்னைக்கு மட்டும் தயவு செஞ்சு எவ்வளோ பெரிய வேலையா இருந்தாலும் அந்த ஓட் பண்ற விஷயத்தை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. அது வந்து உங்களுடைய முதல் குடியுரிமை மாதிரி, ஓகேங்களா? ஸோ அதனால தயவு செஞ்சு அதை மறக்கவே மறக்காதீங்க. அதுக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா நீங்க தான் முடிவு பண்ணணும் உங்களை அடுத்து யார் வந்து ஆட்சி செய்யணும், உங்களை யார் கைட் பண்ணணும் அப்படின்ட்டு, ஓகேங்களா? அதாவது நம்ம நினைப்போம் நம்ம போடுற ஒரு ஓட்டால வந்து ஏதாவது மாறிடுமான்ட்டு. பட் ஹிட்லர் வந்து கைட் பண்ணும், ரூல் பண்ணும் அப்படின்ட்டு ஒரே ஒரு ஓட்டுல தான் வந்து ஹிட்லர் அப்படின்ட்டு முடிவாங்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ என்னோட ஒரு ஓட்டால என்ன நடந்துற போகுது அப்படின்றது தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பா யாருமே நினைக்காதீங்க. ஒரு ஓட்டுனால என்ன வேணாலும் மாறும், ஓகேங்களா? சோவியத் யூனியன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஓட்டால மாறுச்சு. ஸோ ஓட்டு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓட்டு போடாம இருந்துட்டு அரசியல் இல்லை யாரை, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு தப்பான அரசியல்வாதியை கூட பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. ஓட்டு போடுறது உங்களோட முதல் தலையாய கடமை. ஸோ ஓட் போடுறதுல இருந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம பார்த்துக்கோங்க.
சென்னையில் வந்து வெளியூர்லேருந்து வேலை செய்கிறீங்களா? தயவு செஞ்சு அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு போய் ஓட் பண்ணுங்கள் எல்லாரும். ஓகேங்களா? ஓகே, அதாவது சொன்னேன் இல்லையா, தயவு செஞ்சு நல்லா ஆழ்ந்து சிந்திக்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுத்த பர்சன் உங்கள் தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்காரா அப்படின்றத தயவு செஞ்சு நல்லா திங்க் பண்ணுங்கள். ஒன் டைம் இல்லை, டூ டைம் இல்லை, 100 டைம்ஸ் கூட திங்க் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நார்மலாக ஒரு விஷயம் வந்து முடிவெடுக்கிறதுக்கே அத்தனை தடவை யோசிப்போம். பட் இது அப்படி கிடையாது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து நம்ம தலையெழுத்தியை மாற்றுற அளவுக்கு தான் இந்த தேர்தல். ஸோ அதனால் திங்க் பண்ணுங்கள், நல்லா திங்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஓட் போடுங்க. உங்களுக்கு அதே மாதிரி சின்னத்தை பார்த்து தான் போடுவேன் அப்படின்றது இல்லாமல் உங்களுக்கு யார் பெட்டர், அதாவது ஒரு தேர்தல் பரப்புரைன்னும் போதே எந்த அளவுக்கு பேசுகிறாங்க, எந்த அளவுக்கு நாலேஜாக இருக்காங்க, ரிப்பீட்டடாக போன எலெக்ஷனில் சொன்னதே இந்த எலெக்ஷன்லையும் சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா வந்து பார்த்து நீங்கள் தான் வந்து அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்போது நீங்கள் வந்து நல்லா அறிவோட முழிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ரிப்பீட்டடாக ஒரு பொய்யை சொல்லி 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 ஓட்டு வாங்கி அங்கே போயிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுக்கு நம்ம உண்மையை பேசுகிற ஒரு பர்சனுக்கே ஓட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.